வணக்கம், பிக் மம் குமுதம். இன்றைக்கி நாம் அருமையான ஒரு புளிச்சக்கீரை தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா மூணு மாதம் ஆனால் கூட கெட்டு போகாதுங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு சின்ன கட்டு கீரை எடுத்துருக்குறேங்க, புளிச்சக்கீரை. இது சிலோன் புளிச்சக்கீரைன்னு சொல்லுவாங்க, பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்ககிட்ட பக்கத்தில் என்ன கிடைக்குதோ அந்த கீரை புளிச்சக்கீரையை எடுத்துக்கலாங்க. எந்த புளிச்சக்கீரை வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம், கிடைக்கிற கீரையை. ஒரு அடி கனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் வறுத்து எடுத்துக்கிறேங்க. இவ்வளோ வெந்தயத்தையும் நம்ம சேர்க்க போகிறது இல்லைங்க, கொஞ்சமாக தான் பொடிச்சு சேர்க்க போகிறோம். ரொம்ப கம்மியாக வறுத்தோம்னா கரிஞ்சு போயிருங்கிறதுக்காக நான் ரெண்டு ஸ்பூன் வறுக்கிறேங்க. நான் வேறு எதுக்கு பயன்படுத்திக்குவேன். இது நல்லா வெந்தயம் பொரியட்டோன்னு எடுக்கணுங்க, பச்சையாகவும் இருக்கக்கூடாது, கரிஞ்சும் போகக்கூடாது. அதை எடுத்துக்கிட்டு அதே பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் கடுகையும் வறுத்து எடுத்துக்கலாங்க. ரெண்டையும் வறுத்து தனித்தனியாக பொடிச்சு வச்சுக்கணுங்க. கடுகு பாருங்கள், உடனே போட்டோடனே பொரிஞ்சிரும். அதனால் கொஞ்சம் பக்கத்துலேயே இருந்து ஜாக்கிரதையாக வறுத்து விட்டு எடுத்துக்கணுங்க. கடுகு பாருங்கள், போட்டோடனே படபடன்னு பொரிஞ்சிருச்சு. ரொம்ப நேரம் விட்டோம்னா கருகி போயிடுங்க. பொரிஞ்சோடனே எடுத்துடலாம். எடுத்துக்கிட்டு நான் ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சுக்குள்ளே பச்சை மிளகாய் எடுத்துருக்குறேங்க. அந்த முனையை அப்படியே லேசாக கீறி விட்டு போடுறேன். பச்சை மிளகாய் வயிற்றுக்கு சேராதவங்க மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாங்க. வரமிளகாய் போட்டு அரைச்சா அது அவ்வளோக்கா ரொம்ப திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் போடுறதுனா எந்த சமயத்தில் போடுறதுன்னு நான் சொல்கிறேங்க. நான் பச்சை மிளகாய் போடுறதுனால முதல்ல மிளகாயை போட்டு வணக்கி விட்டுக்கிறேங்க. ஒரு பதின பன்னெண்டுக்குள்ளே பன்னெண்டுலேருந்து பதினஞ்சுக்குள்ளே மிளகாயை போட்டு நல்லெண்ணெய் விட்டுக்கிறேங்க. இந்த தொக்குக்கு நல்லெண்ணெய் தாங்க விடணும். பாருங்கள், நல்லெண்ணெய் விட்டுட்டு நல்லா மிளகா வந்து க நல்லா வ வணங்கணுங்க. அந்த உள்ளே இருக்க விதையெல்லாம் வணங்குற அளவுக்கு நல்லா வணங்கணும். முதல்ல மிளகாயை நல்லா வணக்கிக்கணுங்க. நான் கீரையை அப்படியே முழுசாக அலசி வெளியில் வச்சுட்டேங்க. தண்டோடு அலசி வெளியில் நம்ம துணி காய போடுற மாதிரி ஒரு கிளிப்பில் போட்டு விட்டு ஒரு ஒரு கீரையாக ஒவ்வொரு தண்டாக அப்படியே வச்சு நல்லா காய வச்சு எடுத்துட்டேங்க. காய வச்சுன்னா அந்த அதில் ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு நல்லா வச்சு வெயிலில் வச்சு எடுத்தேங்க. அதுக்கப்புறம் தான் பறித்தேன். நீங்கள் பறிச்சிங்கன்னா கூட நல்லா அலசிட்டு ஒரு துணி ஒன்று போட்டு நல்லா உணர்த்தி விட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட ஒரு சொட்டு கூட ஈரம் இருக்கக்கூடாதுங்க.
நீங்கள் நாள் பட வச்சுருக்கீங்க, மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு சின்ன சொட்டு கூட ஈரம் இருக்கக்கூடாதுங்க. ஈரம் இருந்தால் கெட்டு போயிடும். நீங்கள் உடனே அப்போதைக்கு ஒரு ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ளே நான் முடிச்சிருவோம் தொக்கு அப்படிங்கிற மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு முடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா சாதாரணமாக போடலாங்க. ஊறுகாய் மாதிரி நான் இதை பயன்படுத்திக்கிறேன் அப்படின்னா கொஞ்சம் கூட ஈரம் எதுலேயுமே இருக்கக்கூடாதுங்க. கரண்டிலேயாகட்டும் மிக்சி ஜார்லேயாகட்டும் நம்ம இதெல்லாம் பொடிக்கிறது அரைக்கிறது எல்லாம் மிக்சி ஜாரில் தாங்க பண்ண போகிறோம். எதுலேயுமே ஈரம் இருக்கக்கூடாதுங்க. நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அடுப்பில் செத்த நேரம் காட்டிட்டு கூட அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பொடிச்சு எடுத்துக்கலாம். கரண்டி வணக்கிற கரண்டி கூட அடுப்பில் லேசாக காட்டிட்டு ஈரம் இல்லாமல் வறுத்து விடணுங்க. இந்த மாதிரி ஈரம் இல்லாமல் செஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு மாதம் இருந்தால் கூட கெட்டு போகாதுங்க. பாருங்கள், கீரையை சேர்த்துட்டு அதுலேயே நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து கீரை நல்லா வணங்கணுங்க. முதல்ல கீரை நல்லா வணங்கினதுக்கப்புறமா நான் நாலு சொலை புளி சேர்த்துருக்குறேங்க. உங்களுக்கு புளியோட டேஸ்ட் பிடிக்கல அப்படின்னா எலுமிச்சம்பழம் கூட சேர்த்துக்கலாங்க. அதுவும் கடைசியாக தாங்க, எல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக தான் சேர்த்தணும். நான் அதுவும் எப்போ சேர்த்தணும்னு சொல்கிறேன். பாருங்கள், நம்ம இப்போ வெந்தயத்தையும் கடுகையும் பொடிச்சிக்கிட்டு வந்துட்டோங்க. கீரையை வணக்கி வச்சிட்டோம், அது நல்லா ஆறிடுச்சு. அடுத்து அதே ஜாரில் கீரையை சே நம்ம முதல்ல உப்பு சேர்த்துக்கிறேங்க. கல் உப்பு பொடிச்சு வச்சுருக்கிறேன்னா அதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அது கூடயே இந்த கீரையும் மிளகாயும் நல்லா வணங்கிடணுங்க. அதுக்கப்புறம் தான் புளி சேர்த்தணும். மூணையும் மிளகா, கீரை, புளிச்ச கீரை, புளி மூணையும் சேர்த்து மிக்சியில் தண்ணி சேர்க்காம அப்படி அரைச்சிக்கிட்டு வந்துடணுங்க. பாருங்கள், நான் கை வைக்கல, க கத்தி வச்சு தான் எல்லாத்தையும் இது பண்ணி விட்றேன். நீங்கள் ஒரு ஸ்பூன் கூட வச்சு இது ப அப்படியே தள்ளி விடலாம். கை மட்டும் வைக்கக்கூடாதுங்க. கை வச்சிங்கனாலும் கெட்டு போயிடும், நீ தண்ணி பட்டாலும் கெட்டு போயிருங்க. பாருங்கள் எப்படி அரைச்சிக்கிட்டு வந்துட்டோம்னு, விழுது மாதிரி அரைச்சிக்கிட்டு வந்துட்டோம். அதை திரும்ப இந்த பாத்திரத்துலேயே சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நம்ம கடுகு பொடி, வெந்தய பொடி, திரும்ப கொஞ்சம் நல்லெண்ணெய் எல்லாம் விட்டு கலந்து விட போகிறோங்க. அதனால் கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் ஒரு ஸ்பூனில் எடுத்து வச்சுக்கலாங்க. வெளிநாடு போகிறவங்களுக்கெலாம் இந்த அங்கே கீரை கிடைக்காது. அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து விட்டுட்டிங்கன்னா ஆறு மாதம் கூட வெளியிலேயே வச்சுக்கலாங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. எந்த ப்ரிசர்வேட்டிவும் சேர்த்த வேண்டியதில்லை. இதுக்கு ப்ரிசர்வேட்டிவ்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய், கடுகு, கல்லுப்பு இதுதாங்க ப்ரிசர்வேட்டிவு. கொஞ்சம் புளி சேர்த்துருக்கோம்.
புளியோட டேஸ்ட்டு பிடிக்காதவங்க கீரையை இந்த மாதிரி வணக்கிக்கிட்டு இப்போ நம்ம இப்படி கலந்து விடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு கலக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ எலுமிச்சம்பழம் சாறு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நம்ம வெந்தயத்தையும் கடுகையும் தனித்தனியாக பொடிச்சிக்கிட்டு வந்திருக்கிறோம். கடுகு நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துறேங்க. வெந்தயம் சும்மா கால் ஸ்பூன் தாங்க சேர்த்தணும். எந்த அளவுக்கு உங்களுக்கு கீரை இருக்குதோ அதுக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. கடுகு பாருங்கள், ஒரு ஸ்பூன் சேர்த்துறேன். அரைச்சிக்கிட்டு வந்த பொடியில் கடுகு பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துறேன். வெந்தய பொடி கால் ஸ்பூன் சேர்த்துறேங்க. நிறைய சேர்த்துனீங்கன்னா கசப்பு கொடுத்துக்கும், டேஸ்ட்டும் மாறிக்கும். எந்த நீங்கள் என்ன நிறைய செய்கிறீங்க அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நம்ம அளவு பொறுத்து தான். கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு கூட அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. வெந்தய பொடி வெந்தய பொடி மட்டும் பார்த்து சேர்த்தணுங்க. ஊறுகாய் போடுறவங்களுக்கு தெரியும் எவ்வளோ சேர்த்தணும்னு சொல்லிட்டு. நான் திரும்ப ஒரு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேங்க. முதல்ல மிளகாய்க்கு ஒரு நாலஞ்சு ஸ்பூன் விட்டுருக்குறேங்க. கீரை த வணக்கும் போது அப்போ ஒரு அஞ்சு ஸ்பூன் விட்டுங்க. அது இல்லாமல் இப்போ ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. ஏன்னா இதை நம்ம நாள் பட வச்சுருக்கிறதுனால எண்ணெய் கொஞ்சம் நிறைய இருக்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துல மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன், எனக்கு வயிற்றுக்கு சேராது மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன்னா இந்த சமயத்தில் மிளகாத்தூளும் புளி சேர்த்தாம எலுமிச்சை பழமும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இந்த கிளறி வைக்கிற சமயத்தில் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் பெருங்காயம் கூட தாளித்து போட்டுக்கலாங்க, இன்னும் வாசமாக இருக்கும். எல்லாம் சேர்த்து கலந்துட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்க வேண்டியது தாங்க. இது தயிர் சாதத்துக்கு, சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு, சப்பாத்தி கூட தோசை கூட எல்லாத்துக்கூடையும் அருமையாக இருக்குங்க. வெளிநாடு போகிறவங்களுக்கெல்லாம் கீரை கிடைக்காது. ஹாஸ்டலுக்கு போகிற பிள்ளைங்க சா அங்கே குழம்பு பிடிக்கல, சாப்பாடு பிடிக்கல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டுட்டோம்னா அவங்க சாப்பாடு இதுலேயே பிசைஞ்சு சாப்பிட்டுக்குவாங்கங்க. சப்பாத்தினாலும் இதில் தடவி விட்டு சாப்பிட்டுக்கலாம், தோசைக்கு தொட்டு சாப்பிட்டுக்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் திரும்ப அடிக்கடி செய்வீங்க. ஆறு மாதம் ஆனால் நம்மளுடைய பழைய வீடியோலையும் இந்த மாதிரி கம்மியான பொருளை வச்சே நல்ல ருசியான பதார்த்தம் எப்படி செய்கிறதுன்னு நிறைய சொல்லியிருக்கிறாங்க. நீங்களும் பாருங்கள், செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இதை செ ஒவ்வொரு பதார்த்தத்தையும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த மாதிரி நிறைய வீடியோ ஏற்ற முடியுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, லைக் பண்ணவங்க, ஷேர் பண்ணவங்க எல்லா.